அந்த கிரீஷ்மா அப்படிங்கிற அந்த பெண் வந்து கல்லூரியில் படிக்கிறாங்க. அந்த பெண்ணும் அருகில் உள்ள ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய இன்னொரு மாணவன், அவன் பேர் ஷாரோன். அவனும் படிக்க கல்லூரி, இவங்க படிக்கிறது ஒரே கல்லூரி கிடையாது. ஆனால் ஒரே பஸ்ஸில் ரெண்டு பேரும் போவாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கமாகுது. இந்த சம்பவம் நடக்கிறது வந்து எங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர். அந்த பையன் அவரோட ஊர் இருக்கிறது வந்து கேரளா பாறசாலை. இந்த பெண் அவங்க இருக்கிறது வந்து களியக்காவிளை அருகில் உள்ள தமிழ்நாடு பார்டர். இந்த பெண் வந்து தன்னோட தாய் மாமாக்கிட்டையும் தாய்கிட்டையும் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அவங்க கூட நெருங்கி பழகிருக்கோம், இந்த மாதிரி இருக்குது, அவன்கிட்ட ஃபோட்டோஸ் அந்த இதெல்லாம் இருக்குது, அதனால் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இதை வெளியே கொண்டு வந்தான்னா தன்னோட திருமண வாழ்க்கை. அதன்படி அங்கே அந்த பொண்ணு வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உன்னை மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படின்னு. இதை உண்மைன்னு அந்த பையன் நம்பிக்கிறார். நம்பிட்டு அவரோட நண்பர் கூட பைக்கில் வர்றார் எங்கள் வீட்டுக்கு. வந்து அவங்க நண்பர் வந்து பைக்கில் வெளியே இருக்கார், இவர் மட்டும் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறார். போன உடனே அந்த பொண்ணு இவனை வான்னு சொல்லி கூப்பிட்டு ரிசீவ் பண்ணி அந்த பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கையில் அவனுக்கு ஒரு கஷாயம் கொடுக்குறாங்க. அந்த கஷாயத்தை எதுக்கு அப்படின்னா, உனக்கு முதுகு வலி இருக்குல்ல, அதுக்கு இந்த கஷாயம் கேட்கும் அப்படின்னு கொடுக்குறாங்க. இவன் வாங்கி நம்பி வாங்கி குடிச்சிடுறான். அப்புறம் எல்லா விசாரணையும் முடிஞ்சு இப்போ வந்து அவங்களுக்கு தண்டனை விவரத்தை அறிவிச்சிருக்காங்க. என்ன தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஷாரோன் அங்கேருந்து இங்கே வரவழைச்சி, அதாவது கடத்தினதுக்காக பத்து ஆண்டுகளும், இந்த குற்றத்தை மறைத்ததற்காக ஐந்து ஆண்டுகளும், ஆக மூணு விதமான தண்டனைகளை.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
கேரளாவில் நடந்த ஒரு கொலை சம்பவம், அதாவது காதலனை வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து கொலை செய்த காதலி, இந்த சம்பவம் வந்து அப்போ பரபரப்பாக பேசப்படுது இல்லையா சார்? நீண்ட வருடங்களுக்கு பிறகு அதோட தீர்ப்பு வெளியே வந்திருக்கு. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க சார்? இதில் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் என்ன, குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சாகும்போது கூட தன்னோட காதலியை அந்த காதலன் காட்டி கொடுக்கவில்லை. விசாரணையில் தான் அந்த பொண்ணு தெரிய வந்திருக்கு இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி நடந்திருக்கு.
ம்
அந்த கிரீஷ்மா அப்படிங்கிற அந்த பெண் வந்து கல்லூரியில் படிக்கிறாங்க. அவங்க வந்து கல்லூரியில் டாப்பர், ரொம்ப திறமையான பொண்ணு, நம்பர் ஒன் டூ அந்த மாதிரி பொசிஷனில் வரக்கூடிய ஒரு திறமையான படிக்கக்கூடிய திறமையாக படிக்கக்கூடிய ஒரு பெண்.
ஆ
அந்த பெண்ணும் அருகில் உள்ள ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய இன்னொரு மாணவன், அவன் பேர் ஷாரோன். இந்த ஷாரோன் அவனும் படிக்க கல்லூரி, இவங்க படிக்கிறது ஒரே கல்லூரி கிடையாது. ஆனால் ஒரே பஸ்ஸில் ரெண்டு பேரும் போவாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பழக்கமாகுது. அப்போது ஒரு பஸ்ஸில் போய் ஒரு இடத்துல இறங்கி அடுத்த பஸ் வர்ற வரைக்கும், அதாவது அந்த பையன் போக போக படிக்கக்கூடிய கல்லூரிக்கு போகக்கூடிய பஸ் வர்ற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே நட்பாக பேச ஆரம்பித்து அது காதலாக மாறிடுது. இதில் வந்து இந்த சம்பவம் நடக்கிறது வந்து எங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர். அந்த பையன் அவரோட ஊர் இருக்கிறது வந்து கேரளா பாறசாலை. இந்த பெண் அவங்க இருக்கிறது வந்து களியக்காவிளை அருகில் உள்ள தமிழ்நாடு பார்டர். இப்போ எங்களுக்குள்ள அந்த காதல் அதிகமாக ஒரு வருஷமாக போயிட்டுருக்கு. ஒன்றா பஸ்ஸில் போனவங்க இப்போ ஒன்றா பைக்கில் போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு காதல் வளருது. இதுக்கிடையில் காலேஜ் டாப்பராக வரக்கூடிய அந்த பெண் மதிப்பெண்கள் கம்மியாக எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்க பெற்றோர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. எப்படி நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு கம்மியாக படிக்கிறாள், என்ன சா சமாச்சாரம் அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. அப்போது தெரிய வருது, இது மாதிரி இந்த பொண்ணு இந்த பையன் கூட லவ்வாக இருக்காங்க அப்படின்னு. அப்போது வந்து அந்த பையனை கூப்பிட்டு இந்த பொண்ணோட தாய் பேசுகிறாங்க. இது மாதிரி எங்கள் பொண்ணு நல்லா படிச்சுட்டு இருக்காங்கப்பா, நீ வந்து இப்போ லவ் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் படிப்பில் குறைஞ்சிக்கிட்டு கீழே போயிட்டுருக்கா, இந்த படிப்பை வச்சு தான் வாழ்க்கையில் அவள் முன்னுக்கு வரணும், நீயும் படித்து முடி, இப்போ அவங்ககிட்ட பேசுகிறது லவ் பண்ணுறதை கொஞ்சம் விட்டுடு, அப்புறமா பார்த்துக்கலாம், படித்து முடிச்சதுக்கப்புறம் எப்படி சூழ்நிலை இருக்கோ பார்த்து உன்னையும் வந்து கன்சிடர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பையனும் கன்வின்ஸ் ஆகிடுறான். அதுக்கப்புறம் அந்த பையன் அதிகமாக வர்றதை விட்டுறான். இதுக்கிடையில் இவங்க பெற்றோர்கள், இந்த பெண்ணோட பெற்றோர்கள், இவங்களுக்கு படிப்பு முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அவரை வந்து பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ம்
ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. இந்த பெண்ணுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த பெண்ணும் வந்து அதுக்கு கன்வின்ஸ் ஆகிடுறாங்க.
ம்
கன்வின்ஸ் ஆகி அந்த மிலிட்ரிக்காரரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க மனசில் ஒரு நெருடல் வருது. என்ன அப்படின்னா, இந்த பையன் கூட நெருங்கி பழகிருக்கும், ஃபோட்டோ எடுத்திருக்கோம், இன்னும் சொல்லப்போனால் கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அந்த பையன் வீட்டில் வச்சு தாலி கட்டினதாகவும் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன விஷயம்னா, இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படி அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டதா இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வச்சு அவங்க அவங்க யாருக்குமே தெரியாமல் இவங்க மட்டும் தாலி கட்டிக்கிட்டதாக, இந்த பொண்ணுக்கு இவன் தாலி அவன் வீட்டில் வச்சு தாலி கட்டினதா சொல்லப்படுது. அந்த ஃபோட்டோக்கள் இவங்க வந்து வெளியிடங்களில் சுற்றினாங்க இல்லையா லவ் பண்ணப்போ, அப்போ எடுத்த ஃபோட்டோக்கள் இதெல்லாம் வந்து நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனையாகும், இவனால் ஒரு பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு இந்த பொண்ணுக்கு சந்தேகம் வருது. ஆனால் அந்த பையன் வந்து இந்த பெண்ணோட தாய் சொன்னதை கேட்டு அவன் ஒதுக்கிட்டான்.
ம்
ஆனாலும் இந்த பெண் வந்து தன்னோட தாய் மாமாக்கிட்டையும் தாய்கிட்டையும் இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அவங்க கூட நெருங்கி பழகிருக்கோம், இந்த மாதிரி இருக்குது, அவன்கிட்ட ஃபோட்டோஸ் அது இதெல்லாம் இருக்குது, அதனால் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இதை வெளியே கொண்டு வந்தான்னா தன்னோட திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். பெற்றோர்கள்ட்ட, அதாவது தாய்கிட்டையும் தாய் மாமன்கிட்டையும், நிர்மல் குமார்னு தாய்க்கு மாமன்கிட்டையும் சொல்கிறாங்க. அப்போது அவங்க அம்மா அது மாதிரி பிரச்சனை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அப்போ இவன் வந்து உயிரோடு இருந்தால் பிரச்சனையாகும், அதனால் இவனை ஏதாவது பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. முடிவுக்கு வந்து அதன்படி இந்த பெண் வந்து கிரீஷ்மா வந்து ஷரோனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எப்பா, நான் உன்னை மறக்க முடியல என்னால் உன்னை, நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே காதலராக இருந்துட்டோம், ஈவன் எல்லாருக்கும் தெரியாமல் கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டோம், அதனால் உன்னால் என்னால் உன்னை விட முடியாது. உடனே அந்த பையனும் அதை நம்பிடுறாரு. அதன்படி அங்கே அந்த பொண்ணு வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உன்னை மறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படின்னு. இதை உண்மைன்னு அந்த பையன் நம்பிக்கிறார். நம்பிட்டு அவரோட நண்பர் கூட பைக்கில் வர்றார் எங்கள் வீட்டுக்கு வந்து. அவங்க நண்பர் வந்து பைக்கில் வெளியே இருக்கார், இவர் மட்டும் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறார்.
ஆ
போன உடனே அந்த பொண்ணு இவனை வான்னு சொல்லி கூப்பிட்டு ரிசீவ் பண்ணி அந்த பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கையில் அவனுக்கு ஒரு கஷாயம் கொடுக்குறாங்க.
ம்
அந்த கஷாயத்தை இது எதுக்கு அப்படின்னா, உனக்கு முதுகு வலி இருக்குல்ல, அதுக்கு இந்த கஷாயம் கேட்கும் அப்படின்னு கொடுக்குறாங்க. இவன் வாங்கி நம்பி வாங்கி குடிச்சிட்றான். குடிச்ச பிறகு கொஞ்சம் காரமாக இருக்குது, காரமாக இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் மாசான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதை அதை குடிச்ச உடனே அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் இல்லையா, அந்த காரம் வந்து இதாகிடுது. அப்போ அந்த வயிற்றுக்குள்ளே அந்த காரமாக போனது வந்து கொஞ்சம் தணிஞ்சிருது. அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறேன், நீ போயிட்டு வான்னு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த பையன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படுது, வயிறு வலி இருக்குது, பிரச்சனையாகுது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, லோக்கல் மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. பண்ணியும் ஒன்று ரெண்டு நாள் ஆகியும் கேட்கல. அதுக்கப்புறம் ஜாஸ்தி ஆகுது. ஜாஸ்தி ஆனோன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்வி மருத்துவமனைக்கு போகிறாரு. அங்கே போனோன்னா டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு நாள் ஓபியில் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூணாவது நாள் வரையில் இவர் கண்டிஷன் கொஞ்சம் பேட் ஆயிடுது. உடனே அவர் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணி அங்கே அட்மிஷனில் இருக்கார். அட்மிஷனில் இருக்கிற சமயத்தில் அவரோட ஒவ்வொரு அங்கங்களும் அதோட செயலிழக்க ஆரம்பிக்குது.
ஆ
உடனே டாக்டர்ஸ் வந்து இந்த விஷயத்தை அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து காவல்துறையில் போய் புகார் கொடுக்குறாங்க. இவனை கேட்குறாங்க, என்ன நடந்ததுப்பா அப்படின்னு. அப்போ இவன் என்ன சொல்கிறான், இது மாதிரி கஷாயம் குடித்தேன், அதனால தான் இது மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு.
ம்
இப்போ எங்கே கஷாயம் குடித்தேன்னா இந்த மாதிரி சொல்கிறான் அவன். சொன்னதுக்கப்புறம் அவங்க பெற்றோர்களுக்கு சந்தேகம் வந்துடுது. சந்தேகம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. காவல்துறையினர் வந்து லோக்கல் போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு வாக்குமூலத்தை பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பெண்ணுக்கிட்ட போய் கேட்குறாங்க. அந்த பெண் சொல்கிறா, ஐயோ நான் அவனை அவ்வளோ லவ் பண்ணுறேனே, நான் அவனுக்கு கஷாயம் கொடுப்பேனா, அவனை வந்து சாகணும்னு நான் நினைப்பேனா அப்படி இப்படின்னு நடிக்கிறான்.
உடனே அதை இவங்க நம்பிடுறாங்க. அவங்க பெற்றோர், அவங்க அம்மாவும் மாமாவும் அதையே சொல்லி காவல்துறையை நம்ப வச்சிடுறாங்க. அதனால் காவல்துறை அதுக்கு மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கு இந்த சமயத்தில் இந்த புகாரை வந்து உடனடியாக இந்த போலீஸ் சரியாக விசாரிக்கலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய கிரைம் பிரான்ச்,
ம்.
திருவனந்தபுரம் உள்ள கிரைம் பிரான்ச்சுக்கு மாற்றுறாங்க. அதாவது இவங்க போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் பேரில் அந்த டிசி நடவடிக்கை எடுக்கிறார். அவரே நேரடியாக களத்தில் இறங்குறார். இறங்கி இந்த லேடியை விசாரிக்கிறார். விசாரிக்கப்போ அவங்ககிட்டையும் இதே மாதிரி கதையை தான் சொல்கிறாங்க. முன்னாடி காவல்துறையிட்ட சொன்ன அதே கதையை தான் சொல்கிறாங்க. பட் இவங்க நம்பலை. நம்பாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை விசாரிக்க ஆரம்பி அந்த பெண்ணை கூட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கிடையில் இந்த பையன் இறந்துடுறாரு.
ஆ.
இவர் இறந்துட்டார் அப்படிங்கிறப்போ இதோட தீவிரம் ஜாஸ்தி ஆகுது. காவல்துறை கிடுக்கிப்பிடி போட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல இந்த பெண் சொல்லிடுற, ஆமாம் நான் தான் வந்து கஷாயம் கொடுத்தேன், அவனை கொல்லணுங்கிறதுக்கு தான் கொடுத்தேன், இதுக்கு வந்து உடனே எங்கள் அம்மாவும் இருந்தாங்க, என்னோடய மாமாவும் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த பெண்ணை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க வெளில வழக்கு நடக்குது நீதிமன்றத்தில். அங்கே பாறசாலையில் உள்ள நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை வந்து அதில் சார்ஜ் ஷீட் போட்டு அந்த கேஸில் வந்து சாட்சியங்களை சமர்ப்பிக்கிறாங்க, சாட்சிகளை ஆஜர்படுத்துகிறாங்க. அப்புறம் எல்லா விசாரணையும் முடிஞ்சு இப்போ வந்து அவங்களுக்கு தண்டனை விவரத்தை அறிவிச்சிருக்காங்க. என்ன தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து தூக்கு தண்டனை. ஷாரோனை கொலை செஞ்சதுக்கு அந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனையும், இந்த ஷாரோனை அங்கேருந்து இங்கே வரவழைச்சி, அதாவது கடத்தினதுக்காக பத்து ஆண்டுகளும், இந்த குற்றத்தை மறைத்ததற்காக ஐந்து ஆண்டுகளும், ஆக மூணு விதமான தண்டனைகளை அந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்டிருக்கு, கிரீஷ்மாவுக்கு. அவங்க மாமாவுக்கு இந்த குற்ற செயல்களை, இந்த கொலையில் உறுதுணையாக இருந்ததால், அந்த குற்றங்களை மறைப்பதற்கும் உறுதுணையாக இருந்ததுக்காக மூன்று ஆண்டுகள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஊடகங்களும் வரவேற்றிருக்காங்க. ஏன்னா ஒரு பெண் தான் தன்னை விரும்பிய காதலனை தன் பிற்கால வாழ்விற்கு பிரச்சனையாக இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகத்தின் பேரில் திட்டம் போட்டு அவரை தன் வீட்டுக்கு வரவழைச்சி விஷம் கலந்த ச கஷாயத்தை கொடுத்து பெற்றோர், தனது தாய், தனது தாய் மாமன் அவங்க கூட சேர்ந்து கூட்டணி சேர்ந்து திட்டம் போட்டு கஷாயம் கொடுத்து அவரை கொலை செய்த அந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து பொதுமக்களும் ஊடகங்களும் வரவேற்கிறாங்க, நம்மளும் வரவேற்போம். நிச்சயமாக இது மாதிரி குற்றம் செய்கிறவர்கள் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதிலிருந்து நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, யாரையும் நம்பாதீங்க.
எவ்வளவு நமக்கு நெருக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் கேர்ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த இடத்துலேருந்து பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. எதிரிகளால் தான் பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்க முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாலையும் நமக்கு நெருக்கமானவர்களாலையும் கூட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளில் ரொம்ப உஷாராக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி, வணக்கம்.